காய்ஸ், கார்ல்சன் பண்ணது சேட்டையா அல்லது தப்பா? ப்ளூ சட்டை வந்து விமர்சிச்சிருக்காங்க. Gukesh தான் ரியல் கிங் அப்படின்ட்டு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். செஸ் என்பது ஒரு மிக அமைதியான ஆடும் ஆட்டம், தியானத்திற்கு நிகரானது. இப்படி ஒரு மட்டமான செயலை உலக நம்பர் ஒன் வீரர் செஞ்சிருப்பது கண்டனத்திற்கு ஆளாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் எதற்கு முன்பும் சில ஏடாகூடா செயல்களை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தோற்கவே கூடாதென்றால் தனியாக ஆடணும். நம்பர் ஒன் ரேங்க் என்பது நிரந்தரம் இல்லை, உன்னை வீழ்த்தவும் ஒருவன் வருவான். வெற்றிக்கு வாழ்த்துக்கள் Gukesh அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் இடத்தை விரைவில் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னை விட வயதில் இளையரான உள்ள ஒருவனை இப்படி அதிர்ச்சிக்கு உள்ளாக்குவது பக்குவமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ப்ளூ சட்டைக்கு எதிர்த்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ மெக்னலுக்கு வந்து ஏதோ நோய் இருந்துச்சு, அதனால தான் இப்படி ஆடிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ப்ளூ சட்டை வந்து பதில் கொடுத்துருக்காங்க. நோய் இருந்தால் குணமான பின் ஆட வரணும், எதிரில் இருப்பவரை மதிக்க தெரியாதவனுக்கு சொம்பு தூக்க வேண்டாம் அப்படின்னு ரசிகர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நிமிஷம் மறக்காம லைக் பண்ணி ஷேர்.